லங்காதீப பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். ஹிட்டப்பு ஜனபதி வரப்பிரசாத அஹௌசி என்பதாக லங்காதீப பத்திரிகை இந்த தகவலை தருகிறது. பணத்தை விவாதேட்ட சந்தியா ததை என்பதாக இந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. எனவே இன்றைய தினம் இந்த சட்டம் மூலம் விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருப்பதான தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் வாக்கெடுப்பும் இன்றைய தினம் இடம்பெற இருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான வரப்பிரசாதங்களை நீக்குவதற்கான நடவடிக்கையை தற்போதைய அரசாங்கம் இவ்வாறு மேற்கொண்டிருக்கிறது என்பதை இந்த செய்தியின் மூலம் நாங்கள் இவ்வாறு அவதானிக்கலாம். எனவே பாராளுமன்றத்தில் இன்றைய தினம் இது தொடர்பான சட்டம் மூலம் நிறைவேற இருக்கிறது என்பது முக்கியமான விடயமாக அமைந்திருக்கிறது. இது தொடர்பான மேலதிக தகவல் குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். அந்த வகையில் ஜனாதிபதிகளின் உரித்துரிமைகளை நீக்குதல் எனும் சட்ட மூலத்தை பாராளுமன்றத்தின் சாதாரண பெரும்பான்மையொன்றின் மூலம் அங்கீகரிக்க முடியும் என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளதாக சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன நேற்றைய தினம் சபைக்கு அறிவித்திருக்கிறார். பாராளுமன்றம் நேற்று செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது முப்பதுக்கு கூடிய நிலையில் இடம்பெற்ற சபாநாயகர் அறிவிப்பின் போது அரசியல் அமைப்பின் நூற்றி இருபத்தொன்று ஒன்றாம் உறுப்புரையின் பிரகாரம் உயர்நீதிமன்றத்தில் சவாலுக்குட்படுத்தப்பட்ட ஜனாதிபதிகளின் உரித்துரிமைகளை நீக்குதல் எனும் சட்டமூலம் தொடர்பாக உயர்நீதிமன்றத்தின் தீர்மானத்தை சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன சபைக்கு அறிவித்திருக்கிறார். இச்சட்டம் மூலம் அரசியலமைப்பின் எந்த ஒரு உறுப்பினருடனும் முரண்படவில்லை என்றும் பாராளுமன்றத்தில் சாதாரண பெரும்பான்மையொன்றின் மூலம் அங்கீகரிக்கப்படலாம் என்றும் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. மேலும் அரசியலமைப்பின் நூற்றி இருபத்தொன்று முதலாம் உறுப்புரையில் கூறப்பட்ட கட்டாய விதிகளை பின்பற்றி நீதிமன்றத்தின் நியாயாதிக்கத்தை தொடர்படுத்த மனுதாரர் தவறியதால் இந்த சட்டமூலம் தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுகன் எஸ் சி எஸ் டி இருபத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினை உயர்நீதிமன்றம் நிராகரித்திருக்கிறது என்றும் சபாநாயகர் தெரிவித்திருக்கிறார். இதற்கமைய முன்னாள் ஜனாதிபதிகளின் உரிமைகளை நீக்கும் சட்டமூலம் மீது இன்று புதன்கிழமை காலை பதினொன்று முப்பது மணி முதல் மாலை மூன்று முப்பது மணி வரை விவாதம் நடத்த பாராளுமன்ற விவாதக் குழு முடிவு செய்திருக்கிறது. இந்த விவகாரத்தில் தொடர்ந்து சட்டம் மூலம் வாக்கெடுப்புக்கு விடப்பட்டு நிறைவேற்றப்பட இருக்கிறது. இதற்கிடையில் இந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டதில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சே இம்மாத இறுதிக்குள் தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறலாம் என எதிர்பார்க்கப்படுவதான செய்திகளும் வெளியாகி இருக்கின்றன. ஏற்கனவே வெளியேறுவதற்கான நடவடிக்கையினை அவர் எடுத்திருந்தார் என்பதையும் நாங்கள் இவ்வாறு குறிப்பிட்டு கூறலாம்.